யாதவன் நாமம் நிரந்தரமாகும். நீலமேக சியாமள வண்ணன் கோபியர் வணங்கும் கோகுலக் கண்ணன். கார்முகில் வண்ணன் ராதையின் கண்ணன் காதல் புரிவதில் ஈடில்லா மன்னன். நீலமேக சியாமள வண்ணன் கோபியர் வணங்கும் கோகுலக் கண்ணன். கார்முகில் வண்ணன் ராதையின் கண்ணன் காதல் புரிவதில் ஈடில்லா மன்னன். வெண்ணெய் திருடி உண்ணும் கள்வன் என் உடல் பொருள் ஆவியை திருடிய கள்வன். வெண்ணெய் திருடி உண்ணும் கள்வன் என் உடல் பொருள் ஆவியை திருடிய கள்வன். மாடு மேய்க்கும் ஆயர்பாடி கோபாலன் மானிட ஜாதியை மேய்க்கும் ஜெகநாதன். மாடு மேய்க்கும் ஆயர்பாடி கோபாலன் மானிட ஜாதியை மேய்க்கும் ஜெகநாதன். யாதவ குலம் அவன் காவலில் வாழும் அடியார் குழாம் கீதையில் வாழும். யாதவ குலம் அவன் காவலில் வாழும் அடியார் குழாம் கீதையில் வாழும். வேணுகோபாலன் வேங்குழல் நாதம் கேட்பவர் உள்ளம் மெழுகாக மாறும். வேணுகோபாலன் வேங்குழல் நாதம் கேட்பவர் உள்ளம் மெழுகாக மாறும். வேதங்கள் யாவும் அவன் பெயர் கூறும் கீதையின் சாரம் கண்ணனே ஆகும். வேதங்கள் யாவும் அவன் பெயர் கூறும் கீதையின் சாரம் கண்ணனே ஆகும். தேவகி மைந்தன் யசோதா கண்ணன் வாசுதேவ சுதன் நந்தகோபன் குமரன். தேவகி மைந்தன் யசோதா கண்ணன் வாசுதேவ சுதன் நந்தகோபன் குமரன். கல்லும் முள்ளும் பூவாக மாறும் குழல் ஓசை கேட்க கோபி என் தாபம் தீரும். கல்லும் முள்ளும் பூவாக மாறும் குழல் ஓசை கேட்க கோபி என் தாபம் தீரும். மதுரா பிறப்பிடம் துவாரகா இருப்பிடம் பிருந்தாவன சஞ்சாரம். பாண்டவர் வனவாசம் குருச்சேத்திர போர்வாசம் அர்ஜுனன் தடுமாற்றம் கீதை அரங்கேற்றம். பாண்டவர் வனவாசம் குருச்சேத்திர போர்வாசம் அர்ஜுனன் தடுமாற்றம் கீதை அரங்கேற்றம். தர்மம் தழைத்து ஓங்க கர்மம் வினையாக பக்தி மனதாக ஞானம் அவன் வடிவம். தர்மம் தழைத்து ஓங்க கர்மம் வினையாக பக்தி மனதாக ஞானம் அவன் வடிவம். பார்ப்பவை யாவும் கண்ணனின் ரூபம் கேட்பவை யாவும் கண்ணனின் கீதை. பார்ப்பவை யாவும் கண்ணனின் ரூபம் கேட்பவை யாவும் கண்ணனின் கீதை. மானிட வாழ்க்கையை மாயையே ஆகும் யாதவன் நாமம் நிரந்தரமாகும். மானிட வாழ்க்கை மாயையே ஆகும் யாதவன் நாமம் நிரந்தரமாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.